ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை வந்து கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. என்ன வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீ சொல்கிறியா இல்லை வந்து நானே வந்து சொல்லிட்டு சொல்லிட்டோமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரியும் வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி வந்து கூப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க. மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துவாங்களா இல்லை வந்து இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லி சொல்லுவாரா, இல்லைம்மா நீ உன்னுடைய காலகட்டம் எல்லாமே வந்து முடிஞ்சிடுச்சு, அதனால் வந்து நீ இந்த வீட்டை விட்டு போகிறது தான் வந்து நல்லது, எங்களுக்கும் நல்லது இந்த வீட்டுக்கும் நல்லது அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல போகிறாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது அதை வந்து கேட்கறதுக்காக. ஆனால் இப்போ வந்து விஜய் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவங்க அக்கா இருந்துட்டு சொல்கிறாங்க, விஜய் இப்போ ஒரே ஒரு முடிவு வந்து தெரிஞ்சே ஆகணும், ஒன்று நீ சொல்கிறியா இல்லை நானே வந்து சொல்லி சொல்லிட்டா, ஏன்னா வந்து அவள் இருந்தால் உனக்கு வந்து ரொம்பவே வந்து வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்து நீ வந்து சந்திச்சிருக்க, இதுக்கப்புறமும் வந்து அதே மாதிரி தானே நீ வந்து பிரச்சனையோட தான் வந்து வாழ்க்கையை வந்து வாழ வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. என்னது பிரச்சனையோட தான் நான் வந்து வாழ்க்கையை வந்து வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயும் வந்து யோசிக்க வந்து ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து விஜய்க்குள்ளே வந்து நிறைய மல்லி மேலே வந்து லவ் அண்ட் அஃபேர் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து தெரியும். ஆனால் அதை வந்து எப்படி வந்து அவருக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, எப்படி வந்து அதை வந்து வெளிக்காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கான ஒரு தடையாக தான் வந்து ராஜேஸ்வரி வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரியுது. ஆனால் இருந்தாலும் வந்து ராஜேஸ்வரி வந்து அதை வந்து நல்லாவே வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படி ஏன் மல்லி வந்து யூஸ் பண்ணிக்காமல் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. நமக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா அதை வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதாக தான் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து அன்பாக நெருக்கமாக வந்து பழகிருக்கலாம். அதை வந்து இல்லைங்க இப்படி இல்லை அது வந்து அப்படின்னு வந்து எடுத்து சொல்லி வந்து புரிய வச்சிருக்கலாம் நம்ம மல்லி இருந்துட்டு. ஆனால் இருந்தாலுமே வந்து மல்லி வந்து புரிய வைக்காமல் முடியாமல் வந்து மல்லி வந்து தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது யார் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி பண்ணுறது எல்லாமே வந்து பயங்கரமான ஒரு சிக்கலில் வந்து போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கே வந்து யோசனை வந்து வருதுங்க. அப்படி வந்து யோசிக்கும் போது தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரியாமல் நம்ம மல்லி இருந்துட்டு சைலண்ட்டாகவே வந்து போயிடுறாங்க நம்ம விஜய்கிட்ட. அதுக்கப்புறம் வந்து யாருக்கிட்டையுமே வந்து பேசாமல் இல்லை நான் வந்து வீட்டை விட்டு வந்து போகிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டை விட்டு வந்து கிளம்புறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுத்துடுறாங்க. அப்படி வந்து போகும்போது தான் வந்து நம்ம அரவிந்தை வந்து பார்த்து எப்படியோ வந்து மறுபடியும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்தாச்சு. அது ஒரு நைட்டு வந்து முடிஞ்சு அடுத்த நாள் காலையில் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஆரம்பிக்கும் போது தான் வந்து நம்ம விஜய் வந்து கூப்பிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து மல்லி இந்த வீட்டை விட்டு வந்து போகிறத தவிர வேறு எதுவும் எங்களுக்கு வந்து வழி தெரியல அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுவாடா, இல்லை வந்து இல்லை நீ இந்த வீட்டிலே இரு, ஆனால் வந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை வந்து வீட்டை விட்டு வந்து போக சொல்கிறத தவிர வந்து வேறு வழி இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இருந்தாலும் இப்படியெல்லாம் ஒரு பக்கம் யோசிக்கும் போது மறுபக்கத்தில் வந்து நம்ம அரவிந்த் இருந்துட்டு ஒரு வாரம் வந்து நீ இந்த வீட்டிலே வந்து இருங்க, நான் வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் சாருக்குள்ளே இருக்கிற லவ்வை வந்து உங்கள் மேலே வந்து காட்ட வைக்கிறேன், அது வந்து என்னுடைய ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கான முயற்சியை வந்து நம்ம அரவிந்த் வந்து எடுப்பார் கண்டிப்பாக. ஏன்னா வந்து அவர் வந்து பயங்கரமான ஒரு ப்ராமிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. நல்ல நான் வந்து மனசார சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே வந்து அஃபேர் இல்லாமல்லாம் வந்து அவர் வந்து கல்யாணம் வந்து பண்ணிக்கல, நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கல்யாணம் பண்ணி வந்து உங்களுக்கு வந்து வைக்கல. கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து உங்களை வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு, அது பிடிச்சதுனால தான் வந்து மறுபடியும் வந்து உங்களை வந்து தேடி வந்தார் அப்படின்றது வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து சொல்லி சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் வந்து எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. என்ன வந்து சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து சொல்ல போகிறாங்க, நம்மளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடுவாங்களா இல்லை வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து திரு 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 திருன்னு முழிக்காமல் ரொம்ப பயந்த இதோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நான் வந்து ஏதோ ஒரு பெருசாக வந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை இந்த தப்புலேருந்து வந்து தண்டனை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. அப்படி வந்து நினச்சிட்டு இருந்தால் மல்லியோட முட்டாள்தனம் தான் அது. மல்லி நீ வந்து அந்த இடத்துல தைரியமாக வந்து பேசினா மட்டும்தான் வந்து நீ அந்த வீட்டில் வந்து இருக்க முடியும் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல முடியும். அதனால தான் நீ வந்து அந்த அந்த இடத்துல நீ வந்து தைரியமாக நான் வந்து ஏன் வந்து வெளியே போகணும், நீங்கள் என் புருஷன், நான் வந்து உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கான்ஃபிடென்ட்டாக நில்லுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.